மணியரசன் ஒத்துக்கிட்டார், நானும் உங்கள் நிலை தான் அப்படின்னு. அதன் விளைவாக இன்றைக்கு என்ன நடக்கிறது? பெரியாரை பற்றி யார் யாரெல்லாமோ என்னவெல்லாமோ பேசுகிறான். பெரியார் என்று சரியாக எழுத தெரியாதவன் கூட பெரியார் ராமனை செருப்பால் அடித்த போது திரும்ப அடித்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காதுங்கிறான். ஏன்னா இன்னைக்கு அதிகாரம் அவன் கையில் இருக்குது. அப்போ சாதி நாயகம் மறுபடியும் தலை தூக்குகிறது. அதனால தான் இப்படி ஒரு கூட்டத்தினுடைய தேவை நமக்கு வந்திருக்குது. மற்றபடி பெரியாரை பற்றி விமர்சனங்களை தலைவர் சொன்னார். நான் எங்களை மாதிரி ஆட்கள் அப்படி அச்சப்படலை. பெரியாரை இவர்களாலே தின்று சீரணிக்க முடியாது. பெரியாரிய கோட்பாடுகள் அவ்வளவு வலிமையானவை என்றால் அவர் சொன்னார்ல, எனக்கு அதிகாரம் வேண்டாம். அதாங்க இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பெரியார் ஈவேரா கல்லூரியில். ஏன்னா அவர் கை காசு கொடுத்து ஆரம்பித்த கல்லூரி. அவர் பேரில் ஒரு கல்லூரி ஆரம்பிக்க சொன்னப்ப இந்த இவங்கெல்லாம் அரசியல் அதிகாரத்து போதைக்கு ஆட்பட்டு போன அன்றைய கல்வி அமைச்சர் நெடுஞ்செழியன் தலையை சொரிஞ்சாராம். என்னப்பான்னாராம், 5 ஏக்கர் நிலமும் 14 லட்சம் ரூபாயும் கொடுக்குறவங்க பேரில் தான் கல்லூரி ஆரம்பிக்கிறோம். இப்போ அரசு அப்படி ஒரு கொள்கை முடிவு எடுத்துருக்குன்னு. நான் தாரேன்டா போ. அவர் கொடுத்தார். அந்த கல்லூரியினுடைய பேரை இன்றைக்கும் இல்லை என்றைக்கும் மாற்ற முடியாது. மற்ற கல்லூரி பேர் நிறைய பேர்களை மாற்றிட்டாங்க. எனவே அவர் எதையும் ஆசைப்படலை. 100க்கு 100 தன்னுடைய சொத்துக்களை பொது சொத்தாக்கின ஒரே தலைவர் அவர் தான். எங்களை போன்றவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நம்பிக்கை தரக்கூடிய விஷயம். ஏனென்றால் எங்களுடைய இளமையெல்லாம் இந்த மாணிக்கவாசகர் புலம்புவார் அந்த மாதிரி அந்த காலத்தில் செய்யாமல் போயிட்டனே, ஐயோ எல்லாத்தையும் தொலைச்சிட்டனே அப்படின்னு ஒரு பக்தி இயக்கத்தில் ஒரு புலம்பல் கேட்கும். அதுபோல் நாங்களும், எனக்கு 66 வயதாகிறது, நமக்கென்று பொதுநல உணர்வு ஒன்று பிறப்பித்து பிறந்து 45 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாச்சு. இந்த 50 ஆண்டுக்கால பொதுநல உணர்வை சில நாசகார சக்திகளிடம் தோற்று விட்டோம், இழந்து விட்டோம் அப்படிங்கிற இது இருக்குல்ல, அந்த வருத்தம் எங்களுக்கு ரொம்ப தாங்க முடியாத வருத்தமாக இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் வயது உடையவர்கள் மிக இள வயதிலேயே பொதுநல வேட்கை கொண்டு வந்தவர்கள் குரூரமாக வஞ்சிக்கப்பட்டோம். ஒரே ஒரு தோழர் ஒத்துக்கிட்டார், தோழர் மணியரசன் ஒத்துக்கிட்டார், நானும் உங்கள் நிலை தான் அப்படின்னு. அதன் விளைவாக இன்றைக்கு என்ன நடக்கிறது? பெரியாரை பற்றி யார் யாரெல்லாமோ என்னவெல்லாமோ பேசுகிறான். பெரியார் என்று சரியாக எழுத தெரியாதவன் கூட பெரியார் ராமனை செருப்பால் அடித்த போது திரும்ப அடித்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காதுங்கிறான். ஏன்னா இன்னைக்கு அதிகாரம் அவன் கையில் இருக்குது. மோடிங்கிற சொல்லுக்கே மதுமயக்கம்னு தான் அர்த்தம். எனவே அந்த மதம்ங்கிற மது மயக்கத்தில், வைதீகம் பார்ப்பனியங்கிற மது மயக்கத்தில் என்னெல்லாமோ பேசுகிறான்.
மோடி கிறுக்குதடி தலையை நல்ல மொந்தை பழைய கல்லை போலேங்கிறது தான் பாரதியாரோடது. அவனை கேட்டால் சொல்லுங்க, மோடின்னா மது மயக்கம்னு அர்த்தம். இந்து என்கிற மதுவினாலே மயங்கி கிடக்கிறார், மேல் சாதி என்கிற மதுவிலே மயங்கி கிடக்கிறார். மது அருந்தியவன் புலம்புவதைப் போல மது அருந்தியவன் ரொம்ப ஆணவத்தோடு புலம்புவான், அப்படி புலம்புகிறார். பெரியார் இல்லைன்னா அப்படி நினச்சி பார்க்க முடியும். இல்லைன்னா என்ன நடக்கும்? இல்லைன்னா உங்கள் அப்பாவை அவன் சாதி பேர் சொல்லி தான் கூப்பிட்டுருப்பான். டேய் நாடார், டேய் தேவர், அப்படி தான் கூப்பிட்டுருப்பான். இன்றைக்கி அப்படி இல்லையே. இந்தியாவிலேயே தமிழ்நாடு பல வகைகளிலே வித்தியாசமாக உள்ளது. இது என்னடா ஒரு சப் நேஷனலிசம் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது மக்கள் விரோத சித்தாந்தம். இதை நிராகரிக்கிற போது எல்லா மதத்தையும் இயல்பாகவே நிராகரித்து விடுகிறோம். பெரியார் மத நிராகரிப்பை விட இப்பொழுது நம்ம முன்னாலே இருக்கிற கவலை சாதி நிராகரிப்பை தான் முதல்ல பேசினார். எதை எடுத்தாலும் சாதியை முதலாவதாக வைத்து அவர் பேசினார். 67ல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பெரியாருடைய சாதி மறுப்பு கொள்கைகள், சாதி பற்றிய அவருடைய கருத்துக்கள் எல்லாம் காலாவதியாகிவிட்டன, அவுடேட்டட் ஆகிவிட்டன என்று தான் நாங்கள் கூட நினைத்தோம். ஆனால் இன்றைக்கு தெரியுது, பெரியாரை தவிர வேறு யாரையும் பேசாத ராம்தாஸோட நிலைப்பாடை பார்க்குறேன் இன்னைக்கு. அப்புறம் என்ன, நான் கடவுளை நிராகரிக்கிறேன். ஏன்? உங்கள் கடவுள் சாதி பேணுகிற கடவுள், எனவே நான் கடவுளை நிராகரிக்கிறேன். உங்கள் மதத்தை நிராகரிக்கிறேன். ஏன்? உங்கள் மதம் சாதி பேணுகிற மதம், நிராகரிக்கிறேன். உங்கள் சாத்திரங்கள் புராணங்களை நான் நிராகரிக்கிறேன். ஏன்? அவை சாதி பேணுகிற. உங்கள் இலக்கியங்களை நான் நிராகரிக்கிறேன், அவைகள் சாதி பேணுகின்றன. எனவே சாதி பேணக்கூடிய எல்லாவற்றையும் நான் நிராகரிக்கிறேன். பெரியார் எல்லாவற்றையும் நிராகரித்தார். அதைத்தான் அளவுகோலாக பாராமீட்டராக வச்சு எல்லாவற்றையும் நிராகரித்தார். இல்லையா? இன்றைக்கு அதனுடைய அல்விளைவுகளை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நெருப்புக்கு உள்ளாக இருக்கக்கூடிய கருப்பு போல சமூக மாற்றத்துக்கு உள்ளாக இப்போ பார்க்குறோம். சாதிய உணர்வுகள் தலைக்கேறி திரிகின்றன. எல்லாரும் அரசியல் அதிகாரத்துக்கு ஆசைப்படுகிறான். இந்த அதிகாரத்தை நோக்கிய நகர்வு என்பது இது பற்றி பெரியார் தான் தெளிவாக எனக்கு அதிகாரம் வேண்டாம், நான் தேர்தலில் நிற்க மாட்டேன். அவர் நினச்சிருந்தா ஒரு 5 MP பெற்றிருக்க முடியாதா? அவருக்கு இருந்த செல்வாக்கில் காமராசரோட ஆதரவில் 52ல் 57ல் 62ல் அவங்களுக்கு தேவை ஏற்படுகிற போது போயிருந்தால் கூட ஒரு 4 MP seat கிடச்சிருக்கும்.
இல்லையா? நான் இதை ஒத்துக்கொள்ள மாட்டேன். அரசியல் அதிகாரம் எனக்கு வேண்டாம். அரசியல் அதிகாரம் எனக்கு வேண்டாம். ஏன்னா இந்த அதிகாரத்துக்காக போய் ரொம்ப கொச்சையெல்லாம் பேசினார் பெரியார். அவருக்கே உரியது. இந்த அதிகாரம் ஓட்டு வாங்குகிற பயலுக்கு என்ன வேணாலும் செய்வான், மனைவியை கூட கூட்டு கொடுப்பான். இதே வார்த்தையை சொல்லி பேசினார் அவர். அந்த மாதிரி வார்த்தைகள் அவர் தோற்றத்துக்கும் அவர் வயதுக்கும் அவர் பயன்படுத்துகிற போது யாருக்கும் விகாரமாக தெரியாது. அது செஞ்சார், அதை கூட செய்வானுங்க. எனவே இந்த அரசியல் அதிகாரத்துக்கு ஆசைப்படாதீர்கள். நான் அறிய ஒரு சாதி சங்க மாநாட்டுக்கு பெரியார் வராரு. ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினரை அமைச்சராக்கணுங்கிற நோக்கத்துக்காக அந்த மாநாடு நடத்தப்படுது. பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் அந்த நோக்கத்தை அதுக்கு முன்னால் உள்ளவங்க பேசினோன்னு அவர் பேசிட்டார். ஒருத்தர் அமைச்சரான உடனே அவங்க சாதி 2 அடி ஒசந்துருமா? இல்லைங்க, ஆகாது. கல்வியும் பகுத்தறிவும் தான் உங்களை முன்னேற்றம் அப்படிங்கிறாரு. கூட்டத்தில் ஆ ஊன்னு கத்துறான். அப்போ பெரியார் திரும்பவும் சொல்கிறார், நான் பேச்சை நிறுத்தணும்னா நிறுத்திக்கிறேன், நீ தான் என்னை வந்து கூப்பிட்ட, என் கருத்து சொல்றதுக்கு நீ காசு கொடுத்து என்னை கூப்பிட்டு வந்தனால தான் நான் வந்தேன், நிறுத்தணும்னா நிறுத்திக்கிறேன், நிறுத்தவா பேசவா? அப்புறம் மேடையில் இருந்தவங்க ஐயா நல்லா இருக்குங்க பரமக்குடியில் பேசுங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவர் பேசினார். அதே தான் சொன்னார், ஒருவன் அமைச்சராகி விடுவதனாலேயே அதிகார பதவிக்கு போய்விடுவதனாலேயே ஒரு சாதி முன்னேறாது தெளிவாக சொன்னார். ஆனால் எல்லா சாதிச்சங்க மாநாட்டுக்கு அவர் வந்தார். ஏனென்றால் சமூக மாற்றம் என்பது இங்கே சமூகம் என்பதே சாதிகளின் அடுக்காகத்தான் இருந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க. சமூகம் என்பதே சாதிகளின் அடுக்கு. அந்த அடுக்கு எப்படி இருந்தது? ஒன்றுக்கு மேல் ஒன்று, ஒன்றுக்கு மேல் ஒன்று என்பதாக தமிழ் சமூகத்தில் சாதி இல்லை. ஒன்றுக்கு கீழ் ஒன்று, அதற்கு கீழ் ஒன்று, அதற்கு கீழ் ஒன்று என்றுதான் சாதி இங்கே இருந்தது. அப்போ சாதிகளின் அடுக்காக இருக்கிற சமூகத்தில் எப்படி தேர்தல் நடக்கும், எப்படி ஜனநாயகம் தழைக்கும்? சாதி நாயகம் தான் தழைக்கும், அதுதான் இருக்கு. அப்போ சாதி நாயகம் மறுபடியும் தலை தூக்குகிறது. அதனால தான் இப்படி ஒரு கூட்டத்தினுடைய தேவை நமக்கு வந்திருக்கிறது. மற்றபடி பெரியாரை பற்றி விமர்சனங்களை தலைவர் சொன்னார். நான் எங்களை மாதிரி ஆட்கள் அப்படி அச்சப்படலை. பெரியாரை இவர்களாலே தின்று சீரணிக்க முடியாது. பெரியாரிய கோட்பாடுகள் அவ்வளவு வலிமையானவை என்றால் அவர் சொன்னார்ல, எனக்கு அதிகாரம் வேண்டாம். அதானுங்க இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதிகாரம் என்பது அப்சல்யூட் பவர் கரப்ட்ஸ் அப்சல்யூட்லி. அதிகாரம் ஒரு மனிதனை சின்னவனாக்குகிறது, அதிக அதிகாரம் ரொம்ப சின்னவனாக்குகிறது. இதை அவர் முதல்லயே புரிஞ்சுக்கிட்டு சொன்னார், நான் மாட்டேன், எனக்கு வேண்டாம்.
அதிகாரத்தில் இருக்கவங்கள்ட்ட அவர் ஏதேனும் சலுகையை எதிர்பார்த்தாரா? இல்லை, பெரியார் பார்க்கல. திருச்சியில் ஒரு கல்லூரி, எல்லா கல்லூரிகளுடைய பேரையும் மாற்றணும் அப்படின்னப்ப திருச்சியில் உள்ள கல்லூரி பேரை மாற்ற முடியலை, பெரியார் ஈவேரா கல்லூரின்னு. ஏன்னா அவர் கை காசு கொடுத்து ஆரம்பித்த கல்லூரி. அவர் பேரில் ஒரு கல்லூரி ஆரம்பிக்க சொன்னப்ப இந்த இவங்கெல்லாம் அரசியல் அதிகாரத்து போதைக்கு ஆட்பட்டு போன அன்றைய கல்வி அமைச்சர் நெடுஞ்செழியன் தலையை சொரிஞ்சாராம். என்னப்பான்னாரா, 5 ஏக்கர் நிலமும் 14 லட்சம் ரூபாயும் கொடுக்குறவங்க பேரில் தான் கல்லூரி ஆரம்பிக்கிறோம், இப்போ அரசு அப்படி ஒரு கொள்கை முடிவு எடுத்துருக்குன்னு. நான் தாரேன்டா போ. அவர் கொடுத்தார். அந்த கல்லூரியினுடைய பேரை இன்றைக்கும் இல்லை, என்றைக்கும் மாற்ற முடியாது. மற்ற கல்லூரி பேர் நிறைய பேர்களை மாற்றிட்டாங்க. எனவே அவர் எதையும் ஆசைப்படலை. 100க்கு 100 தன்னுடைய சொத்துக்களை பொது சொத்தாக்கின ஒரே தலைவர் அவர் தான் இல்லையா? அவருடைய நல்ல விளைவுகளை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே நாம் தமிழ் தேசியம் பற்றி பேச வரோம். தேசியம் பற்றி இந்த புத்தகத்தில் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. தேசியம் என்று நாம் இன்றைக்கு சொல்ல விரும்புவது வந்து சனநாயக நாடுகளிலே ஏற்பட்ட சிந்தனை மாற்றத்தின் விளைவாக ஒரு தேசிய இனம் என்கிற எண்ணம் பிறந்தது. எனவே தேசிய இனம் என்பதே ஒரு 200 ஆண்டு வேலைங்கிறாங்க. இல்லை, 200 ஆண்டுகளில் அது வெளியே வந்திருக்கலாம். அதற்கு முன்னாலே அதனுடைய சீட்லிங்ஸ் என்று சொல்லுவார்கள், குறு வித்துக்கள் மண்ணிலே புதைந்து கிடக்கின்றன. 3 நாள் மழை பெஞ்ச பிறகு 4ஆம் நாள் பார்த்தா அந்த புல் தலையை நீட்டி நிற்குது. என்னென்னு கேட்டால் அதற்கான வித்து மண்ணில் கிடந்திருக்கு. தண்ணீர் வந்தவுடன் அது மேலே வருது, அவ்வளோதான். அது மாதிரி அதற்கான குறு வித்துக்கள், சீட்லிங்ஸ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். அது தமிழ் இதில் மரபில் இருக்குது. ஏன்னா இங்கே சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு இப்படி தான் இருந்துச்சு. திருநெல்வேலி கீழ் வேம்ப நாடு, அந்த பக்கம் போனால் வல்ல நாடு, சுத்தமல்லி பக்கம் போனால் மேல் வேம்ப நாடு, பாளையங்கோட்டைக்கு வந்தால் கீழ் களக்குற்றம். இப்படி நாடுகள் நாடுகளாக இருந்தபோது தான் இளங்கோவடிகள் முதல்ல தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். சேர நாடு இல்லை, சோழ நாடு இல்லை, பாண்டிய நாடு இல்லை, தமிழ்நாடுன்னு சொல்லுது. இதுதான் முதல் தொடக்கங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து எது வரைக்கும் வந்தாங்கன்னா ஒரு நெருக்கடி வருகிறது சைவர்களுக்கு. அவங்க தங்களை காத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் வர்ற போது கடவுளுக்கு இஸ்லாமியர் இருக்கிறாங்க, அவங்களுடைய வேதம் அரபி மொழியில் இருக்குது. கடவுள் ஒரு அரபு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. கிறிஸ்தவருடைய வேதம் புனித நூல் இருக்குது, பைபிள். அவர் எலாமைட், ஈபிருவனுடைய கிளைமொழியான எலாமைட்டில் பேசினார்.
அவர் ஒரு பலஸ்தீனியன்னோ ஒரு யூதனோ சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. கடவுளை மொழி சார்த்தி பார்க்க யாரும் மாட்டார்கள். இங்கே ஒரு நெருக்கடி வந்தபோது கடவுளையே மொழி சார்த்தி பார்த்து கடவுள் தமிழனாக இருக்கிறான்னு சொன்னாருங்க. சொன்னாங்க, ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய். தேவாரம், நான் சொல்றது தேவாரம். கடவுள் தமிழனாக இருக்கிறான். அப்படி ஒரு நிலை இருந்ததுங்க. இந்த குருவித்துக்கள் தான் ஒரு கட்டத்தில் 19ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் நடந்த விஷயங்கள், பிரெஞ்சு புரட்சி, இந்த புரட்சி எல்லாம் கலந்து 20ஆம் நூற்றாண்டிலே தமிழ்நாட்டில் நடந்த மாற்றங்கள் எல்லாம் கலந்து ஒரு இது வருது. அப்போ முதல்ல திராவிட அரசியல் மீது விமர்சனம் வைக்கிறாங்க. திராவிடங்கிற சொல் எங்கேருந்து வந்துச்சு? அந்த சொல் நாம் உருவாக்கின சொல்லல்ல. நம்மை குறிப்பு ஒரே மொழி குடும்பத்தைச் சேர்ந்த 4 தென் மாநிலங்களையும் குறிப்பதற்கு வைதீகம் பார்ப்பனியம் பயன்படுத்திய சொல்லது. பஞ்சாப, சிந்து, குஜராத்த, மராட்ட, திராவிட, உத்கல, வங்கா. திராவிடம் என்ற சொல் ஆரியம் பயன்படுத்தியதான் முதல்ல. அதே போல் ஆரியம் தமிழ்ங்கிற ரெண்டு எதிர் இதுகளை வைத்துக்கொண்டு ரெண்டு வெவ்வேறு பண்புடையன. ஒன்று நெருப்பு, ஒன்று தண்ணீர். அப்படியாக அதையும் பார்ப்பனியம், அதைத்தானே நான் சொல்ல வருகிறேன்னு வளர்ச்சி இது பார்ப்பனியத்தினுடைய இது. வேதம் பகுவிதம், அதிலே ஆரியம் திராவிடம் என்கிற பிரிவு.